ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி கடலைப்பருப்பு வச்சு இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். எப்போவுமே முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி குழம்பு அந்த மாதிரி வைக்கிறத விட இந்த மாதிரி வைங்க. நம்ம ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், டேஸ்ட்டாகவும் செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு ஆல்ரெடி நான் எடுத்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் நீங்கள் எவ்வளோ முள்ளங்கி எடுத்துட்டீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கடலைப்பருப்பு ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சிடுங்க. இப்போ அதுக்கு தேவையான மசாலா மிக்சி ஜாரில் நம்ம ஒரு மூடி தேங்காவை நான் கட் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். அதிலே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டேபிள் சோம்பு, பட்டை ஒரு ஒரு நீட்டு பட்டை போட்டுக்கோங்க, மூணு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா போட்டுட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டுட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் இதில் ஹைலைட், டேஸ்ட் வேறு லெவல் கொடுக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை அரைச்சி எடுத்தது நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து போட்டுக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு. இப்போ வந்து நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி, நான் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து கட் பண்ணி எடுத்துட்டு போட்டிருக்கேன். இதில் அதிலே போட்டுடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அதை போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. உப்பு கொஞ்சம் நம்ம போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. எப்போவுமே இதில் உப்பு இப்போ போடுறோன்னா அதுக்கப்புறம் குழம்புக்கு எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு பார்த்து போடணும். இப்போ உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் சேர்த்து வதக்கி விடலாம் நல்லா. நான் முள்ளங்கி ஆல்ரெடி கட் கழுவிட்டு தோல் சீவிட்டு நான் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளி உப்பு போட்டதுனால கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் போட்டுட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ முள்ளங்கி போட்டுக்கலாம். முள்ளங்கி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்களா, அந்த முள்ளங்கி போட்டுட்டு அதையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கடலைப்பருப்பு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோங்களா, அந்த தண்ணியோடு அதை அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா பொருள், தேங்காய் பேஸ்ட்டு, அதை நம்ம ஊற்றணும். இப்போ உள்ளுக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம பேஸ்ட்டு அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி விட்டு மிக்சி ஜாரில் அந்த தண்ணியை ஊற்றிட்டு கலந்து விட்டுடுங்க. உப்பு நம்ம முன்ன கொஞ்சம் தான் போட்டோம். இந்த குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். காரம் எல்லாமே இதுக்கு கரெக்டாகவே இருக்கும். இப்போ கொதி வரட்டும். கொதி வந்து உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டு மூடி வச்சிடுங்க.
குக்கர் விசில் போட தேவையில்ல, சும்மாவே நம்ம மூடி வச்சு இந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்தாவே போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி முள்ளங்கி மட்டும்தான் வேகணும், கடலைப்பருப்பு வெந்துருச்சு. மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். வா, செம்ம சூப்பராக முள்ளங்கி கடலைப்பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா சாதத்துக்கெல்லாம் வச்சு சா இதுவும் அப்பளம் தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்கும். நம்ம கடலைப்பருப்பு முள்ளங்கி போட்டு நம்ம எதுவுமே செய்ய முடியல, என்னடா செய்யறதுன்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.